திறன் பயிற்சியை சிறப்பாக வழங்கி கொண்டிருக்கும், பெற்றுக்கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். திறன் இங்கிலீஷில் பொறுத்தவரையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம 15 சாப்டரில் இப்போ என்ன சாப்டர் பார்க்க போகிறோம்னா தேர்ட் சாப்டர் பார்க்க போகிறோம். ஸோ எப்பயும் போல் புக்கை என்ன பண்ணுங்கள், க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொல்லும் போது புக்கை ஓப்பன் பண்ணிக்கோங்க, சரிங்களா? தேர்ட் சாப்டர் வந்து பார்த்திங்கன்னா கான்வர்சேஷன். பேரே பாருங்கள், கான்வர்சேஷன், சரிங்களா? கான்வர்சேஷன்னா என்னென்னா ரெண்டு பேர் பேசிக்கிறது பேர் தான் என்னதுன்னா கான்வர்சேஷன், சரிங்களா? யாருக்கிட்டையாவது நம்ம பேசுகிறோம் இல்லைங்களா, மற்றவங்ககிட்ட போய் பேசுகிறதுக்கு பேர் கான்வர்சேஷன். ஏற்கனவே செல்ஃப் இன்ட்ரடக்ஷனும் பிக்சர் ரீடிங்கும் நம்ம ஒரு டைம் பார்த்துருக்கோம். அதில் இருக்கிற எல்லா விஷயங்களும் ரீகால் பண்ணிவிட்டு அப்புறமா தேர்ட் சாப்டருக்கு வாங்க, சரிங்களா? ஏன்னா செல்ஃப் இன்ட்ரடக்ஷனில் நிறைய வார்த்தைகள் நம்ம புதுசாக தெரிஞ்சுக்கிட்டோம். பிக்சர் ரீடிங்லேயும் நம்ம நிறைய வார்த்தைகள் புதுசாக தெரிஞ்சிருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கான்வர்சேஷனில் பயன்படும், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இப்போ நீங்கள் இந்த படத்தை பாருங்கள். இந்த படத்தை பார்த்தா யார் மாதிரி உங்களுக்கு தெரியுது, சரிங்களா? இவர் எந்த தொழில் செய்கிறவர் மாதிரி தெரியுது? Very good, doctor. இவர் யார்? இவர் டாக்டர். இவங்களை பார்த்தா எந்த தொழில் செய்கிற மாதிரி தெரியுறாங்க? டீச்சர். கீழே இருக்கிறவங்களா ஸ்டூடெண்ட், அவங்க டீச்சர். இவரை பார்த்தா யார் மாதிரி தெரியுது? Lawyer. Okay, very good. Advocate இல்லைன்னா லாயர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவங்க யார்? என்ஜினியர்ஸ், சிவில் என்ஜினியர்ஸ், சரிங்களா? ஆனால் நம்ம என்ஜினியர் மட்டும் நம்ம சொல்லிக்கிட்டால் போதும். இவர் யார்? பைலட். ஓகே, ஃப்ளைட் போலீஸ் மாதிரி தெரிஞ்சதுனால தான் பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏரோப்ளான் போடுற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இவர் யாருன்னா பைலட். இவங்க ஸ்வீப்பர். இவங்க யார்? ஸ்வீப்பர். இவங்க நர்ஸ். இவங்க யாருன்னா நர்ஸ். இவர் யார்? Bus driver, driver, சரிங்களா? இவர் யாருன்னா டிரைவர். இவர் யார்? போலீஸ். இவர் யார்? போலீஸ். ஆக்சுவலாக இப்போ நிறைய படங்கள் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஓகே, டாக்டர், என்ஜினியர், டீச்சர் இப்படி நிறைய படம் பார்த்தோம். இதில் உங்களுக்கு என்ன வேலைக்கு போகணும்னு ஆசையாக இருக்குது? ஏன்னா நம்ம ஸ்கூல் வந்தோம்னாவே ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுவோம், நல்ல வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுவோம், சரிங்களா? ஸோ உங்களுக்கு எந்த வேலைக்கு போகணுன்ட்டு ஒரு ஆசை இருக்குது இல்லையா? அதை அப்படியே மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? நான் கேட்கும்போது நீங்கள் சொல்லணும். நம்ம எப்பயுமே செல்ஃப் இன்ட்ரடக்ஷனில் ஆகட்டும், பிக்சர் ரீடிங்கில் ஆகட்டும், நம்ம அந்த டாபிக் போகிறதுக்கு முன்னாடி சில வார்த்தைகள் நமக்கு தெரியணும் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா? ஸோ இங்கேயும் அதே மாதிரி தான் கான்வர்சேஷன் டாபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சில வார்த்தைகள் தெரிஞ்சுட்டு நம்ம அப்புறமா போகலாம், சரிங்களா? ஸோ என்னென்ன வார்த்தைகள் நம்மளுக்கு தெரியணும்? ஃபஸ்ட்டு நம்ம தூக்கத்துலேருந்து எழுந்திருக்கிறோம் இல்லைங்களா? ஃபஸ்ட்டு நார்மலாக எழுந்திருக்கிறதுக்கு ஸ்டாண்டு தான், சரிங்களா? ஸ்டாண்டுனாவே எழுந்திரி அப்படின்னு தான் அர்த்தம். ஆனால் தூக்கத்திலேருந்து எழுந்திருக்கிறதுக்கு பேர் வேக்கப். தூக்கத்துலேருந்து எழுந்திருக்கிறதுக்கு பேர் என்ன? வேக்கப். அந்த வார்த்தையை அப்படியே சொல்லுங்கள், வேக்கப்.
ப்ரஷ் பண்ணுறோம். ஆக்சுவலாக பல் துலக்குதல் நம்ம யாருமே சொல்கிறதில்ல, ப்ரஷ் பண்ணுறோம் அப்படின்னு தான் சொல்கிறோம். பட் இதுதான் ஸ்பெல்லிங். ஸ்பெல்லிங் நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. ப்ரஷ், BRUSH, brush பண்ணுறோம். அடுத்தது எடுக்கிறதுக்கு என்னது? டேக். சரிங்களா? டேக், எடுக்கிறதுக்கு டேக். சாப்பிட்றதுக்கு ஈட், சாப்பிட்றதுக்கு ஈட். ஒரு விஷயத்தை வாங்கிறதுக்கு பெறுதல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு என்னென்னா கெட். பெறுதலுக்கு கெட். படிக்கிறதுக்கு ஸ்டடி, படிக்கிறதுக்கு ஸ்டடி. எல்லா வார்த்தையும் உங்களுக்கு தெரியும், ஆனால் ஸ்பெல்லிங்கோட பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம நார்மலாக அந்த வார்த்தையை பேசும்போது நம்மளுக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸ்டடி பண்ணுடானா படிக்கிறதுன்னு தெரியும், ப்ளே பண்ணுடானா விளையாடுறதுன்னு தெரியும். பட் இதுதான் ஸ்பெல்லிங் அப்படின்னு சேர்த்தி பார்த்துடுவாங்க. கம் அப்படின்னா என்னது? வா. கம், வா. பார்க்குறது வாட்ச். இப்போ நீங்கள் வீடியோ என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க. வீடியோவை என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? வாட்ச். செய் அப்படின்றதுக்கு என்னது? டூ. செய் அப்படின்றதுக்கு டூ. காந்தியடிகள் ரொம்ப ஃபேமஸான ஒரு லைன் சொன்னார், டூ ஆர் டை, செய் அல்லது செத்துமடி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ டூனா செய்கிறது. பெட்டுனா என்னது? நம்ம யாருமே படுக்கை அப்படின்றே சொல்கிறதில்ல, பெட்டுன்னு தான் சொல்லுவோம். ஸோ பெட்டை பெட்டாகவே ஞாபகம் வச்சுக்கலாம். அதே மாதிரி பாயின்ட்டு கூட யாரும் சொல்கிறதில்ல, மேட் அப்படின்னு தான் சொல்லுவோம். சரிங்களா? மேட் அப்படின்னு தான் சொல்லுவோம், பெட்டுன்னு தான் சொல்லுவோம். தலையணை வேணால் தலகாணின்னு நம்ம சொல்லி பழகிருக்கோம். பட் பில்லோ, அது என்னது? பில்லோ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தலையணைக்கு பில்லோ. சமையல் கட்டுன்ட்டு யாரும் சொல்ல மாட்டோம், கிச்சன் தான் சொல்லுவோம். கிச்சன் எங்கே இருக்க? கிச்சனில் இருக்கேன். என்ன பண்ணிகிட்டு இருக்க? சாப்பாடு சமைச்சிட்டு இருக்கேன். ஸோ கிச்சன். சரிங்களா? நிறைய வார்த்தைகள் நம்ம தமிழில் சொல்கிறதே இல்லை, இங்கிலீஷில் தான் சொல்லுவோம். ஸோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. But read the spelling also. School போகிறோம், பள்ளிக்கு போகிறோம், யாரும் சொல்கிறதில்ல, ஸ்கூல்னால் ஸ்கூல். லைப்ரரி பீரியடு, நூலக பீரியட்னு நம்ம சொல்கிறதில்ல. So library period, library. தண்ணிக்கு வாட்டர். சரிங்களா? வாட்டர் can தான். தண்ணி பாட்டில் நம்ம யாரும் சொல்கிறதில்ல, water can, water can, water. ஜாடி, ஜாடின்னு கூட யாரும் சொல்ல மாட்டோம், ஜக்கு. ஜக்கில் கொஞ்சம் தண்ணி கொண்டு வா, ஜக் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஸோ JUG, ஜக்குக்கு வந்து நீங்கள் இப்போ நான் காட்டுற எல்லா வார்த்தைக்குமே உங்களுக்கு தமிழில் வந்து தெரியாது, இங்கிலீஷில் நல்லாவே தெரியும். ஸோ இங்கிலீஷ் உங்களுக்கு நல்லா தெரியும், பட் ஸ்பெல்லிங் தெளிவாக பாருங்கள். அப்படி ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஸ்பெல்லிங் பாருங்கள். எங்கே அப்படின்றதுக்கு வேர், எங்கன்றதுக்கு வேர். என்ன அப்படின்றதுக்கு what. So என்ன, வாட். எப்படி, ஹவு. எப்படி, ஹவு. பேசு, டாக். பேசு, டாக். ஸ்பீக் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம், டாக் அண்ட் ஸ்பீக். பறக்கிறதுக்கு ஃப்ளை, பறக்கிறதுக்கு ஃப்ளை.
உடம்பு சரியில்லை அப்படின்றதுக்கு சிக். உடம்பு சரியில்லைன்றதுக்கு சிக், இல் என்ன வேணாலும் சொல்லலாம். ஃபீவர் அப்படின்னு கூட சொல்லலாம். பட் சிக், எஸ்ஐசிகேனா சிக். வாழுதலுக்கு லிவ். நல்லா புரிஞ்சுக்கோங்க, எல்ஐவிஇ தான். ஒரு இடத்துல நம்ம லைவ் அப்படின்னு பார்ப்போம். இப்போ கிரிக்கெட் மேட்செல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போடுறாங்கன்னா லைவ் மேட்ச் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி நான் இங்கே வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது I live அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஒரே ஸ்பெல்லிங், ஒரு இடத்துல லைவ் அப்படின்னு படிப்போம், ஒரு இடத்துல லிவ்னு படிப்போம். அது மீனிங்கை பொறுத்து. நேரலை அப்படின்னு ஒரு மீனிங்னா லைவ் மேட்ச். அதே வாழ்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு லிவ். சரிங்களா? ஸோ இது லிவ். ஸோ இந்த 25 வார்த்தையுமே நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இப்போ நம்ம டாபிக் போகிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த 25 வார்த்தையை மட்டும் தெளிவாக பார்த்துக்கோங்க. டாபிக்குள்ளே இப்போ நேராக போக ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு கான்வர்சேஷனில் பாருங்கள், இங்கே இருக்கிற வார்த்தைகளுடைய பேர் கேட்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், ஜாடியில் தண்ணி ஊற்றி வச்சுருக்காங்களா, அது பேர் என்னது? ஜக். இது பேர் என்னது? ஜக். செகண்ட் வந்து பாருங்கள், பாய் போட்டு வச்சுருக்காங்களா, பாய்க்கு என்னது? மேட். பாய்க்கு என்னது? மேட். தேர்டு, ஸ்கூலில் இந்த மாதிரி புக் அடுக்கி வச்சுருக்கிற இடத்துக்கு பேர் நம்ம என்ன சொல்லுவோம்? லைப்ரரி. இது பேர் என்னது? லைப்ரரி. இது வந்து பாருங்கள், இந்த சாப்பாடு செய்கிற இடம் இருக்கு இல்லையா, வீட்டில் வந்து நம்ம சமைக்கிற இடம். ஸோ அது என்ன நம்ம சொல்லுவோம்? கிச்சன். அது என்ன சொல்லுவோம்? கிச்சன். ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிறது ஜக், செகண்ட் இருக்கிறது mat, third library, fourth kitchen. இப்போ நம்ம இந்த வார்த்தைகள் ஏற்கனவே அங்கே மேலே பார்த்துருக்கோம். ஸோ ஸ்பெல்லிங் நீங்கள் ஞாபகம் வச்சு எழுதி பழகுங்க. சரிங்களா? ஒரு டைம் பார்த்துக்கணும், பார்த்துட்டு இதெல்லாம் நம்ம பார்க்காமலே எழுதணும். சரிங்களா? பார்க்காம எழுத ட்ரை பண்ணிங்கன்னா மட்டும்தான் இந்த பயிற்சி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது பாருங்கள், டாக் டு your friend. டாக்னா என்னது? பேசுகிறது. யுவர் ஃப்ரெண்டுனா உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட. சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசணுமாமா. எதை பற்றி பேசணும்? வாட், வாட்னா என்ன, you two நீங்கள் செய்யறது, எவ்ரி டே தினந்தோறும். ஸோ உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட நீங்கள் டெய்லியுமே என்ன பண்ணுறீங்கன்றதை பேசணும். நீங்கள் டெய்லியுமே என்ன பண்ணுறீங்கன்ற விஷயத்த பேசணும். நான் இதை பற்றி ஒரு லிஸ்ட்டே கொடுத்துருக்கேன். அந்த லிஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தெரியணும். தூக்கத்துலேருந்து எழுந்திருக்கிறதுக்கு பேர் என்ன நான் சொன்னேன்? வேக்கப். சரிங்களா? நான்றதுக்கு ஐ. இதெல்லாம் நம்ம செல்ஃப் இன்ட்ரடக்ஷன்லேயே சொல்லி கொடுத்துருக்கோம். So I wake up. I wake up எப்போ எழுந்திருப்பீங்க? Morning. I wake up early in the morning. இல்லைனா I wake up at 6. Time நீங்கள் சொன்னீங்கன்னா அட் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி நம்ம சொல்லணும். சரிங்களா? இப்போ நான் வந்து I wake up at 5 AM in the morning. இல்லையா 5 AMனாவே அது மார்னிங் தான். I wake up 5 AM. I wake up early in the morning. இதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு வேலை. அடுத்தது நான் என்ன பண்ணுவேன்? எழுந்திரிச்ச உடனே பல்ல விளக்குவேன். பல்ல விளக்குறதுக்கு என்ன? ப்ரஷ். Very good. அது வந்து நம்ம எதை விளக்குவோம்? பல்லை விளக்குவோம். பல்லுக்கு டீத் ஆர் டூத்து கூட சொல்லலாம். சரிங்களா? பட் நம்ம நிறைய பல்லுன்றதுனால டீத் அப்படின்னு சொல்லலாம். I brush my teeth.
அடுத்து என்ன பண்ணுவீங்க? குளிப்பீங்க. குளிக்கிறதுக்கு என்ன சொல்லணும்? I take a bath. I take a bath. குளிச்சுட்டு என்ன பண்ணுவோம்? சாப்பிடுவோம். சாப்பிட்றதுக்கு என்னது? I eat. என்ன ஈட் பண்ணுவீங்க? Breakfast. I eat my breakfast. I take my breakfast. என்ன வேணாலும் சொல்லலாம். ஈட்னா சாப்பிட்றது. சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுவீங்க? ஸ்கூல் போவீங்க. I go to school. I go to school. சரிங்களா? போகிறதுக்கு என்னது? I go to school. அடுத்தது என்ன பண்ணுவீங்க? உங்கள் பாடங்களை படிப்பீங்க. ஸ்கூலில் போயிட்டு படிப்பீங்க. படிக்கிறதுக்கு என்னது? ஸ்டடி. பாடன்றதுக்கு lessons. So I study my lessons. I study my lessons. அடுத்தது பிஇடி பீரியட்னா என்ன பண்ணுவீங்க? ஃப்ரெண்ட்ஸோட விளையாடுவீங்க. விளையாடுறதுக்கு என்னது? Play. I play with my friends. I play with my friends. வீட்டுக்கு திரும்ப வருவீங்க. ஸோ வீட்டுக்கு திரும்புறதுக்கு கம் பேக். எங்கே கம் பேக் பண்ணுவீங்க? ஹோமுக்கு. I come back home. வீட்டுக்கு திரும்ப வருவேன். வீட்டுக்கு வந்துட்டு என்ன பண்ணுவீங்க? டிவி பார்ப்பீங்க. அப்படின்னா என்னது? I watch television. I watch television. Television அப்படின்னு சொல்லி பழகுங்க. நான் வந்து டெலிவிஷன் டெலிவிஷனே சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு அதே ஃபாலோ பண்ணாதீங்க. டெலிவிஷன் அது பேர். வீட்டுக்கு வந்துட்டு என்ன பண்ணுவீங்க? டிவி பார்த்துட்டு அப்புறமா ஹோம்ஒர்க் பண்ணுவீங்க. ஸோ ஹோம்ஒர்க் செய்வேன்றதுக்கு I do my homework. I do my homework. அப்புறமா நைட் என்ன பண்ணுவீங்க? I eat dinner. காலையில் சாப்பிட்டா பிரேக்ஃபாஸ்ட், மதியம் சாப்பிட்டா லஞ்ச், நைட் சாப்பிட்டா அது பேர் டின்னர். கடைசியாக தூங்க போயிடுவீங்க. I go to bed at night. I go to bed at night. நிறைய நம்ம சொல்லலாம். பட் உங்களுக்கு வந்து நான் சிம்பிளாக 12 மட்டும் கொடுத்துருக்கேன். அந்த 12ஐயுமே ஒரு டைம் நல்லா ரீகால் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு என்னது? I wake up early in the morning. நேரத்தில் எழுந்திருப்பேன். அடுத்தது பல்லு விளக்குவேன். I brush my teeth. குளிப்பேன். I take a bath. காலையில் சாப்பாடு சாப்பிடுவேன். I eat my breakfast. School போவேன். I go to school. பாடத்தை படிப்பேன். I study my lessons. நான் ஃப்ரெண்ட்ஸோடு விளையாடுவேன். I play with my friends. வீட்டுக்கு திரும்ப போவேன். I come back home. TV பார்ப்பேன். I watch television. Homework பண்ணுவேன். I do my homework. Night சாப்பாடு சாப்பிடுவேன். I eat my dinner. Night தூங்க போயிடுவேன். I go to bed at night. I go to bed at night. இப்போ அடுத்த எக்ஸசைஸ் பார்க்கலாங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி நீங்கள் சொல்கிறது. சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், ஐ ஆம். ஐ ஆம், ஐ ஆம்ன்றது செல்ஃப் இன்ட்ரடக்ஷனே நம்ம சொல்லியிருக்கோம். ஐ ஆம்னா நம்ம பேரை சொல்லணும். I am K Karthik. நீங்கள் உங்கள் பேர் சொல்லுங்கள். ஐ ஆம், உங்கள் பேரை போட்டு சொல்லிடணும். சரிங்களா? சொல்ல சொல்ல அப்படியே திரும்ப சொல்லுங்கள். I am K Karthik. நீங்கள் உங்கள் பேர் மட்டும் மாற்றிக்கோங்க.
I want to become, I want to become. கீழே பாருங்கள், அவங்களே 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பைலட் ஆகணுமா, டாக்டர் ஆகணுமா, டீச்சர் ஆகணுமா? உங்களுடைய ஆசை எது வேணாலும் சொல்லலாம். இப்போ இது 3 இல்லை சார், நான் வேறு ஒன்று பண்ண போகிறேன்னா வேறு கூட சொல்லலாம். சரிங்களா? இப்போ இந்த இடத்துல எனக்கு வந்து நான் டீச்சர் ஆகணும். So I want to become a teacher, I want to become a teacher. உங்களுக்கு நீங்கள் என்ன ஆகணுன்றதை அந்த ரெண்டாவது டேஷில் நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த இடத்துல நான் என்ன எழுதிக்கிட்டேன்? கார்த்திக் அப்படின்னு எழுதிக்கிட்டேன். இந்த இடத்துல நான் என்ன எழுதிட்டேன்? டீச்சர். ஸோ எனக்கு வந்து I want to become a teacher. இப்போ டீச்சர் என்ன வேலையை பண்ணுவாங்க? I will, இங்கே கீழே பாருங்கள் 3 ஆப்ஷன். ஃப்ளை பிளான்ஸ் அப்படின்னா என்னென்னா ஏரோப்ளான் பறக்க விடுவேன். அப்படின்னா அது யார் பண்ணுற வேலை? பைலட் பண்ணுற வேலை. ட்ரீட் the sick, சிக்னா என்னது? உடம்பு சரியில்லாதவங்க. ஸோ உடம்பு சரியில்லாதவங்களை ட்ரீட் பண்ணுறது யாருடைய வேலை? டாக்டருடைய வேலை. டீச் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்டூடெண்ட்ஸுக்கு டீச் பண்ணுவேன். இது யாருடைய வேலை? டீச்சருடைய வேலை. ஸோ நான் என்ன ஆகணும்னு ஆசைப்பட்டேன்? டீச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். அப்படின்னா நான் என்ன வேலையை பண்ணுவேன்? Teach students. I will teach students. பாருங்கள், first I am Karthik, I want to become a teacher, I will teach students. கடைசி எல்லாத்துக்குமே பொதுவு, I will help everyone. நாலே சென்டென்ஸ், 4 சென்டென்ஸை இப்பயே மனப்பாடம் பண்ணிடுங்க. திரும்ப சொல்லலாங்களா? ஃபஸ்ட் என்னது? I am Karthik, I want to become a teacher, I will teach students, I will help everyone. சரிங்களா? I will help everyone. எந்த வேலைக்கு போனாலும் நம்ம மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். சரிங்களா? ஸோ இது 4 சென்டென்ஸுமே தெளிவு பண்ணிக்கோங்க. அடுத்து லாஸ்ட் எக்ஸசைஸ் கவனிங்க. ஹவுனா என்னம்மா அர்த்தம்? எப்படி. ஹவுனா என்னது? எப்படி. கம்னா வர்றது, ஸ்கூல்னா ஸ்கூலுக்கு. நீ எப்படி ஸ்கூலுக்கு வருவ? நீ எப்படி ஸ்கூலுக்கு வருவ? எப்படி போவ? பை பஸ்ஸில் போகலாம், பை காரில் போகலாம், பை பைசைக்கிளில் போகலாம், இல்லை நடந்து போகலாம், என்ன வேணாலும் நம்ம சொல்லலாம். இதை நம்ம போன கிளாஸ்லேயே பிக்சர் ரீடிங்லேயே நம்ம இதை டிஸ்கிரைப் பண்ணியிருக்கோம். ஸோ இருந்தாலும் ஒரு ரீகால்க்காக தான் அதை கொடுத்துருக்காங்க, நம்ம எழுதிடலாம். சரிங்களா? ஸோ இதுக்கு என்ன ஆன்சர்னா, I come to school. எப்படி? நான் நடந்தான் போகிறேன். ஸோ ஆன் ஃபுட். நடந்து போகிறதுக்கு மட்டும் என்ன சொல்லணும்? ஆன் ஃபுட் அப்படின்னு சொல்லணும். அதே பஸ்ஸில் போனால் by bus. I come to school by bus, I come to school by bicycle, I come to school by car. ஆனால் நடந்து போகிறதுக்கு என்ன சொல்கிறோம்? ஆன் ஃபுட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வாட் அப்படின்னா என்னது? என்ன. பிகம்னா என்ன ஆகணும்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்க. இப்போ தான் நம்ம பார்த்தோம் ப்ரீவியஸ் இதில், I want to become a teacher, I want to become a teacher.
மூணாவது கேள்வி பாருங்கள். Where do you live? வேர்னா என்னது? எங்கே. லிவ்னா என்னது? வாழுதல். ஸோ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அந்த 25 வேர்ட்ஸில் இதெல்லாம் வந்திருக்கு. ஸோ நீ எங்கே வாழ்கிறேன்னு கேட்குறதுக்கு I live in Chengam. I live in Chengam. இப்போ நீங்கள் பதில் எழுதும் போது I live இன் போட்டு இந்த இடத்துல உங்கள் ஊர் பேரை எழுதிக்கோங்க. நான் இப்போ திருவண்ணாமலை அப்படின்னு எழுதுகிறேன். நீங்கள் உங்கள் ஊர் பேரை எழுதிக்கோங்க. So where do you live? நீங்கள் எந்த ஊரோ அந்த ஊர் பேரை நாங்கள் I live in அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். இதில் வந்து நீங்கள் அந்த கேள்வி வார்த்தைகள் ஹவ்வுக்கு அர்த்தம் தெரிஞ்சுக்கோங்க, வாட், வேர். அப்புறமா அந்த வேர்புக்கான அர்த்தம் தெரிஞ்சதுனாவே நீங்கள் ஈஸியாக கெஸ் பண்ணி ஆன்சர் எழுதிடலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன அந்த 25 வேர்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த 25 வேர்ட்ஸை ரொம்ப தெளிவு பண்ணிக்கிட்டு அப்புறமா இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த 25 வேர்ட்ஸை திரும்ப ஒரு டைம் நல்லா தெளிவாக படிச்சிருங்க. ப்ளே பண்ணி இல்லையா ஒரு பாஸ் பண்ணி கூட ஒரு டைம் பார்த்துட்டு அப்புறமா நீங்கள் மீதி இருக்கிற கேள்விகளுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.